SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் பதிமூன்றாம் நாள் ஜூலை இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை. இன்று பஞ்சமி திதிங்க. ஓகேங்களா? உத்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரமும் பஞ்சமி திதியும் வந்து மிக மிக சிறப்பு. அமிர்த யோகம் இன்று முழுவதும் வந்து அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், மதியம் வந்து நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை நல்ல நேரம். சூலம் வந்து வடக்கு, பரிகாரமா பாலை சாப்பிட்டு போங்க. மேஷம், போட்டிகளில் பந்தயங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சரிங்களா? அது நீங்க வந்து ஸ்கூல்ல படிக்கிறவங்க இருந்தாலும் சரிதான், இல்ல ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்க இருந்தாலும் சரி சரிதாங்க. உங்களுக்கு வந்து ஒரு போட்டிகள் வரும் இல்லையா? போட்டி மனப்பான்மை, இந்த வேலையை இந்த டயத்துக்குள்ள நான் முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு போட்டி மனப்பான்மை மனசுல வரும் இல்லையா? எந்த போட்டியா இருந்தாலும் சரிதாங்க, இன்று வெற்றி உங்கள் பக்கமே. அதே நேரத்துல செலவுகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள், வீண் விரயங்கள் ஆகுங்க. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், வேலைகளில் புத்தி சாதுரியம் வெளிப்படும். சரிங்களா? நீங்க வந்து ஒரு மீட்டிங் வந்து பேசுவீங்க. சரிங்களா? ஒரு மீட்டிங் வந்து ஆபீஸ்ல ஒரு ஒரு மீட்டிங்கை பேசுவீங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு சிக்கல்கள், அலுவலகம் இருந்தாலும் சிக்கல் வரும் இல்லையா? அதுல உங்க புத்தி சாதுரியமான பேச்சு திறமையின் மூலமாக அந்த சிக்கல்கள் ரொம்ப அழகா தீர்த்துருவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுக்கள் என்று இருக்கு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. மிதுனம், கல்வி சார்ந்த ஒரு பயணம்ங்க. சரிங்களா? குழந்தைகளுடைய கல்விக்காக ஒரு பயணம். இல்லை அப்படின்னா நீங்களே வந்து கல்லூரி முடிச்சுட்டு அதுக்கு மேற்கொண்டு பிஹெச்டி படிக்கிறதுக்கான முயற்சியில் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதற்காக ஒரு பயணம் வந்து இன்னைக்கு கிளம்புவீங்க. மதிப்பு மரியாதையும் உயரும். வீட்லையும் சரிதான், நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், மதிப்பு மரியாதை உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கடகம், ஆன்மீக யாத்திரை முயற்சி. சரிங்களா? ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு யாத்திரை, அது காசி யாத்திரையா இருக்கலாம், இல்ல அப்படின்னா இந்த ஆடி மாதமா இருக்கிறது ராமேஸ்வரத்துக்கு வந்து ரொம்ப பேர் போவாங்க. அந்த ராமேஸ்வரத்துக்கான ஒரு யாத்திரைக்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க. ஒரு டிக்கெட் போடுறது, இல்ல அப்படின்னா இந்த குரூப் கிட்ட வந்து பேசுறது, எல்லாருமே சேர்ந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எல்லாமே எடுப்பீங்க. மனோபலம் கூடும். ஓகேங்களா? மனசுல தெம்பும் தைரியமும் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஒரு இடமாற்றம் இருக்கின்றது என்று இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம், எதிர்பாராத பணவரவு. ஓகேங்களா? பேச்சில் கவனம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எதிர்பாராத ஒரு பணவரவு, தனவரவு இருக்குதான். சரிங்களா? தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்துல பேச்சில் ரொம்ப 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 கவனம் தேவை. விரயங்களும் அதிகமா இருக்கு. இன்று எதிர்பாராத ஒரு உதவி உங்களை தேடி வரும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி, வேலைகளில் ஆர்வம். எல்லா வேலைகளிலும் வந்து அவ்வளவு அழகாகவும் தெளிவாகவும் பார்ப்பீங்க. சுறுசுறுப்பு, அவ்வளவு சுறுசுறுப்பா இருப்பீங்க. வீட்டில் மகிழ்ச்சி. சரிங்களா? குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதன் மூலமாக குடும்ப நபர்கள் எல்லாருமே உங்க மேல வந்து ரொம்ப மதிப்பு மரியாதை உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம், கடுமையான உழைப்புங்க. சரிங்களா? இன்று தொழிலுக்காக ஒரு கடுமையான ஒரு உழைப்பு, தொழில் முன்னேறணும். அதே நேரத்துல குடும்ப நபர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படணும். அவங்களுக்காக ஒரு கடுமையான உழைப்பு வந்து இன்னைக்கு போடுவீங்க. வேலை சார்ந்த ஒரு பயணம் இருக்குங்க. சரிங்களா? வேலைக்காக வந்து ஒரு இன்டர்வியூ போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருந்து வந்து கேரளாவுக்கு வர சொல்லியிருக்காங்க, இல்ல அப்படின்னா வந்து வெளியூர்ல இருக்கிறவங்க வந்து சென்னைக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க ஒரு கம்பெனிக்கு. இப்படி வேலை சார்ந்த ஒரு பயணம் இருக்கு. இன்று தொழிலில் முதலீடுகள் பண்ணுவீங்க. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், வேலைகளில் திறமைகள் ஏற்படக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். சரிங்களா? உங்ககிட்ட ஒரு வேலை வந்து இன்னைக்கு கொடுப்பாங்க, அதை வந்து ரொம்ப லேட் பண்ணுவார் இவர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உங்களுடைய திறமை திறமைகள் மூலமாக அந்த வேலையை அவங்க சொல்ற டயத்துக்கு முன்னாடியே வந்து ரொம்ப அழகா முடிச்சிருவீங்க. உயர் பதவியும் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள்கள் என்று உயர் பதவியிலும் தேடி வரும். சரிங்களா? இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு, தொழிலுக்காக வாகனம் வாங்கக்கூடிய ஒரு முயற்சிகளில் இறங்குவீர்கள். அதிகாரம் சார்ந்த ஒரு பதவி இன்று உங்களை தேடி வரும். ஓகேங்களா? இதேமாதிரி பதவிகள் பொறுப்புகள் தேடி வரப்போ வந்து கெட்டியமா பிடிச்சிக்கணும். சரிங்களா? அப்பதான் அடுத்த அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், தொழில் வேலை தொடர்பான ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க. சரிங்களா? தொழிலுக்காக தொழிலுக்காக சில முயற்சிகள், தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கணும், அதற்காக சில முயற்சிகள். வேலை இல்லாதவங்க வேலைக்காக ஒரு முயற்சிகள், வேலை பார்த்துட்டு இருக்கவங்க அந்த வேலையில உயர் பதவி அடைகிறதுக்கான சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. எழுத்தாளர்களா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இன்று பெருமை தேடி வரும். சரிங்களா? உங்களுடைய டயலாக், அந்த டயலாக் வந்து ரொம்ப அழகா எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி பெருமைகள் தேடி வரும். இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், வியாபாரத்தில் வருமானம் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்சூரன்ஸ், அதாவது இன்சூரன்ஸ் ஏஜென்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு தொகைக்கு ஒரு, அதாவது உங்களுடைய வாடிக்கையாளர் பெரிய தொகைக்கு வந்து இன்னைக்கு இன்சூரன்ஸ் இருப்பாங்க, அது மூலமாக லாபங்கள் தேடி வரும். இன்று அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், பொதுநல தொண்டு, பொதுமக்களுக்காக நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. பொதுநல தொண்டு வந்து எல்லாமே இன்னைக்கு வந்து உங்களுடைய மனசுல வரும். காரிய வெற்றிகள், பயணங்கள் இருக்குங்க. சரிங்களா? தொழில் தொடர்பான ஒரு பயணம் இருக்கின்றது என்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.